மனிதர்களாக பிறந்த அனைவருமே அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரு மேன்மையான நிலை ஞானம். தவ வாழ்க்கை மேற்கொள்பவர்களுக்கும் ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்கும் வந்து உதவுவார் முருகன். அப்படி அந்த முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவாக ஆண்டிக்கோலத்தில் கோவில் கொண்டிருக்கும் புனித தலம்தான் பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோவிலை பற்றியான வரலாறு, நீங்கள் அறிந்திராத பல சிறப்புகள், முருகர் சிலையின் பின்னணி என அனைத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். முருக பக்தர்கள் அனைவரும் வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என் வணக்கம். நம் சேனலில் வரும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகன் அருளோடு வீடியோவை ஆரம்பிக்கிறேன். மிகவும் பழமையான கோவில் இந்த பழனிமலை பால தண்டாயுதபாணி கோவில். இந்த கோவில் 6 படை வீடுகளில் 3ஆம் படை வீடு. புராண காலங்களில் இந்த ஊர் திரு ஆவினன்குடி என்றும் தென்பொதிகை என்றும் அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலின் இறைவனான முருகப்பெருமான் தண்டாயுதபாணி என்றும் குழந்தை வேலாயுதர் எனவும் அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலின் முக்கியமான சிறப்பம்சம் நவபாஷாணத்தில் செய்யப்பட்ட சிலைதான். மதுரையில் இருந்து 115 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பழனியில் அமைந்துள்ளது. மதுரையில் இருந்து அடிக்கடி பஸ் வசதிகள் உண்டு. கோவிலின் வரலாற்றை பார்ப்போம். ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகிலிருந்த உமையாள் அந்த பழத்தை தனது குமாரர்களான குமரனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினார். ஆனால் நாரதரோ பழத்தை பகிர்ந்து உண்ணக்கூடாது என்று கூறிவிட்டார். நாரதர் இருந்தால் அவ்விடத்தில் கலகம் இல்லாமல் எப்படி? இதற்கு தீர்வாக பரமசிவன் தனது மைந்தர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை அறிவித்தார். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு அந்த ஞானப்பழத்தை பரிசாக அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகரோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றார். இதனால் ஏமாற்றமடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறினார். அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் பழம் நீ என அழைக்கப்படுகிறது. பழனிமலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் பழனி மலையும் இடும்ப மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இடும்பர் அகத்தியரின் உத்தரவுப்படி சக்திகிரி, சிவகிரி என்ற இரு மலைகளை தென்பொதிகைக்கு எடுத்துச் சென்றார். வழியில் பாரம் தாங்காமல் பழனி மலையில் இடும்பன் இரு மலைகளையும் கீழே வைத்து விட்டார். அப்போது பழனி மலையில் இருந்த முருகன் கீழே வைத்த சக்திகிரி மலையில் ஏறி நின்றார். இடும்பன் அவரை இறங்கும்படி எச்சரித்தார்.
முருகன் அவர் பேச்சை கேட்கவில்லை. ஆத்திரமடைந்த இடும்பன் முருகனை எதிர்க்க துணிந்தார். ஆனால் முருகரோ, இது என்னுடைய மலை, இதிலிருந்து என்னை ஏன் போகச் சொல்லுகிறாய்? உனக்கு வலிமை இருந்தால் இவற்றை எடுத்துக்கொண்டு போ பார்க்கலாம் என்று சவால் விடவே இடும்பன், நான் அகஸ்திய மாமுனிவரின் சீடன், என்னிடம் வம்பு வைத்துக் கொள்ளாதே, உன்னை பொடி பொடியாக ஆக்கிவிடுவேன் என்று கூறி முருகனை அடிக்க கையை ஓங்கினான். குறாவடி குழந்தையாக வந்தது சாட்சாத் அந்த குமரக்கடவுள் அல்லவா? குமரன் தன் திருக்கரத்தில் விளங்கும் தண்டாயுதத்தினால் இடும்பன் மீது லேசாக இடிக்க அந்த இடியை தாங்காது இடும்பன் கீழே விழுந்து மாண்டார். மகாவீரனான தன் கணவன் இறந்ததைக் கண்ட இடும்பி ஓடி வந்து கதறுகிறாள். சிறு குழந்தை வடிவில் இருந்த குமரக்கடவுள் காலடியில் விழுந்து கதறுகிறாள். உடனே முருகன் மயில் மீது அவளுக்கு காட்சி தருகிறார். தூங்கி எழுந்தது போல் இடும்பனும் எழுந்து கொள்கிறார். தன்னை சோதித்தது தான் தொண்டு செய்ய விரும்பிய குமரக்கடவுள் என்று தெரிந்து கொள்கிறார் இடும்பன். இடும்பனே, இந்த மலைகள் இனி இங்கேயே இருக்கட்டும். குருமுனியும் இங்கு வந்து வழிபடட்டும். பக்தர்களும் உன்னை போல் காவடி எடுத்து கொண்டு வந்து முதலில் உன்னை வணங்கி வழிபட்டு பின் என்னை வந்து வழிபடட்டும் என்று கூறி மறைகிறார். அது முதல் பழனி மலைக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் முதலில் இடும்பனையும் பின்பு தண்டாயுதபாணியையும் வழிபட்டு வரத் தொடங்கினார்கள். முருகனின் சிலை நவபாஷணத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது. நவபாஷாணம் என்பது 9 வகையான நச்சுப் பொருட்கள் சேர்ந்தது. தமிழ் சித்தர்களில் முதன்மையானவர்களில் ஒருவரான போகர் சித்தர் அஷ்டமா சித்திகளையும் ஒரு சேர பெற்றவர். இந்த பழனி மலைக்கு தவமியற்ற வந்த போகர் சித்தர் முருகப்பெருமானுக்கு நவபாஷாண சிலை வடிக்கும் பணியை மேற்கொண்டார். இந்த நவபாஷாண சிலையை வடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் 9 ஆண்டுகளாகும். மிக அற்புதமான இந்த நவபாஷாண சிலையை மக்களின் நன்மைக்காக இறைவனின் உத்தரவின் பெயரில் செய்தார். இந்த விக்கிரகத்திற்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி போன்ற 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்றவை எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. அதாவது முழு அபிஷேகத்திற்கு சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான். இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற பிரசாதம். ஒரு நாளைக்கு 6 முறை அபிஷேக அலங்காரம் செய்யப்படுகிறது. இது 5 முதல் 7 நிமிடத்துக்குள் முடிந்துவிடும். அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்தில் இருந்து நீர் வெளிப்படும். அந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை விரல்கள் போன்றவை மிக அற்புதமாக உளியால் செதுக்கப்பட்டது போல் தெளிவாக இருக்கும். கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சேதமடைந்து போனாலும் நவபாஷாணத்தில் சிலை செய்த இந்த கோவில் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பதன் காரணம் முருகரின் அருளோடு சித்தர்களின் மகிமையும் சேர்ந்ததால். முருகருக்கு 6 கால பூஜை நடைபெறுகிறது. காலை 6:40 முதல் 7:15 மணி வரை விழா பூஜை. அதில் முருகர் சாது சன்னியாசி அலங்காரத்தில் வீற்றிருப்பார். காலை 8 முதல் 8:30 மணி வரை சிறுகால சந்தி பூஜை. அதில் வேடர் அலங்காரத்தில் காட்சி தருவார். காலை 9 மணி முதல் 9:30 மணி வரை காலசந்தி பூஜை. அதில் முருகர் பாலசுப்பிரமணியர் அலங்காரத்தில் காட்சி தருவார். மதியம் 12 மணி முதல் 12:45 மணி வரை உச்சிக்கால பூஜை, வைதிகால் அலங்காரம். மாலை 5:30 மணி முதல் 6:15 மணி வரை நடைபெறுவது சாயரட்சை பூஜை. இதில் முருகர் ராஜ அலங்காரத்தில் காட்சி தருவார். இரவு 8:30 மணி முதல் 9:30 மணி வரை நடைபெறுவது ராக்கால பூஜை. புஷ்ப அலங்காரத்தில் முருகர் வீற்றிருப்பார். பழனிமலை ஸ்ரீ தண்டாயுதபாணி திருக்கோவிலை பற்றியான அனைத்து வரலாறுகள், முருகர் சிலையின் சிறப்புகள், பூஜை விவரங்கள் அனைத்தும் தெரிந்து கொண்டீர்கள். எங்களுக்கு தெரியாத விவரங்களை உங்களுக்கு தெரிந்தால் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்த என் தமிழ் உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.